குழந்தைகள் ஸ்நாக்ஸ் சாப்பிடாம சத்து மாவு கொழுக்கட்டை கொடுத்தா உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காண்டி சத்து மாவு கொ சத்து மாவில் கொழுக்கட்டை செய்கிறோம். அதுக்கு சத்து மாவு மூணு ஸ்பூனு, சர்க்கரை மூணு ஸ்பூனு, தேங்காய் பூ, சுக்கு, இந்துப்பு இதெல்லாம் கலந்து கொழுக்கட்டை செய்வோம். சத்து மாவு கொழுக்கட்டையை ஃபஸ்ட்டு சத்து மாவு போட்டுக்கணும். அப்புறம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கணும். அதில் தேங்காய் பூ, உப்பு, சுக்கு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சு கொஞ்சம் போல் தண்ணி தெளித்து கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்ச மாவை இந்த மாதிரி கொழுக்கட்டையை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வைக்க வேண்டியது. இந்த மாதிரி கொழுக்கட்டையை பிடிச்சி செஞ்சு வச்ச பிறகு அஞ்சு நிமிஷம் வெந்த பிறகு எடுத்து சாப்பிட்லாம். மூடி வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் ஆனோடனே கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு, எடுத்து சாப்பிட்லாம். கொழுக்கட்டை வெந்தோடனே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு இதை கொடுத்து விடலாம். சத்தான கொழுக்கட்டை சாப்பிடுவாங்க.
ப்ளஸ் நாங்களே தயாரிக்கிற சத்து மாவு. இது முளை கட்டி காய வைத்து வறுத்து அரைக்கிற மாவு. இருபத்தோரு வகை தானியங்களை கொண்டு செய்கிறோம். காலை உணவாக தினமும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரும் இதை எடுத்துக்கொள்ளலாம். கொழுக்கட்டையாகவும் செய்து சாப்பிடலாம். உடம்பு பலகீனம் உள்ளவங்க இரண்டு வேளை சாப்பிடலாம். ஒரு வயது குழந்தைகளுக்கு மேலே இதை சத்து மாவை கஞ்சியாக செய்து கொடுக்கலாம். ஜிம்முக்கு ஜிம்முக்கு போகிற அனைவருமே இதை சாப்பிட்லாம். உடம்பு ஹெல்த்தியாகவும் நன்றாக இருக்கும்.
இது நாங்களே முளை கட்டி வறுத்து அரைச்ச சத்து மாவு. இந்த சத்து மாவில் கஞ்சி வச்சு குடித்தா உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியாக இருக்கும்.